விழுப்புரம் மாவட்டம் தென்கோடிப்பாக்கம் கிராமத்திலிருந்து பேசுகிறேன். வானூர் தாலுகா. நான் காவல்துறைக்கு சொல்வது, மரக்காணம் காவல் நிலையத்தில் தவறு செய்த காரணத்தினால் 22 உயிர்கள் பலியாகின. அந்த அதிகாரிகள் இன்று 3 மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்பட்டு விட்டனர். அவர்களுக்கு ப்ரமோஷன் தரப்பட்டுள்ளது. அரசு பணம் இழப்பு ஏற்பட்டது. காரணம், முதல்வர் வந்து சரியான சாட்டை எடுக்காத காரணத்தால் இந்த இறப்பு நடந்தது. அந்த அதிகாரிகள் மீது வழக்கு பதிந்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் வேட்டையை அடித்து நொறுக்கின முதல்வரும் இருக்கிறார். நம் முதல்வர் ஊக்குவித்த முதல்வரும் இருக்கிறார். இவர்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்து ஊக்குவித்து பல தேட்டர்களில் பணிபுரிகிறார்கள். எஸ்பியிலிருந்து இந்த ப்ரமோஷன் இப்போ மீண்டும் இவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விசாரணை கமிஷன் என்ன பதில் சொல்ல போகிறது, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள்? அவர் பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி இந்த காவல்துறை அதிகாரி மீது வழக்கு பதியக்கூடாதா? இவர்கள் தவறு செய்யல, தவறுக்கு உடனே இல்லையா? திறனையற்று தட்டி கேட்கறது நாதி இல்லாமல் கள்ள வர கண்டு 40 வருடமாக அவர் அதே இடத்தில் விட்டுள்ளார். இந்த அதிமுக ஆட்சியில் நடந்துள்ளது. இதை 40 வருட காலமாக காவல்துறை பின்புறம் ரொம்ப தூரம் இல்லை, 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் பின்னால் ஓடை, இந்த ஓடையில் கள்ளச்சாராயம் இறந்தவர்கள் குடுகுடுப்பைக்காரர்கள் மற்றும் எஸ்சி பாய்கள் 3, இன்னும் எத்தனை பேரோ, மொத்தம் 40 வரை இழப்பு. 40க்கு எத்தனை கோடி பணம் இழப்பாகுது. இந்த பணத்தை இந்த காவலர்கள் சம்பளத்தில் பிடிக்கக்கூடாதா? அந்த எஸ்பி 1 ரூபாய் 2 ரூபாய் சம்பளம் வாங்கினார், படித்து விட்டு வந்து விட்டார் என்றால் இவருக்கு பணம் தந்து விட வேண்டுமா? இதுவரை குற்றம் பெருகி வருகிற வழியே காவல்துறையால் குறையவில்லை. அதில் இந்த 10 வருட காலமாக காவல்துறை கேடுகட்ட ஜென்மங்கள் அகற்றப்பட்ட பணியில் இருக்கிறார்கள். புகார் தந்தால் காவலர் தவறு செய்துவிட்டால் அந்த தவறை தட்டி கேட்பது கிடையாது உயர் அதிகாரி. காரணம், அவர்கள் மூலம் மாமூல் பெறுவது. உதாரணம், ஒரு நாளைக்கு 200 லாரி திண்டிவனத்து வழியாக எம்தான் செல்கிறது. 40 டன்னு, 60 டன்னு, 30 டன்னு செல்கிறது. ஓவர்லோடு வழக்கு ஏன் பதியக்கூடாது? மாமூல் காரணம். இந்த மாமூல் யாரிடம் செல்கிறது? முதல்வருக்கு உளவுத்துறை சொல்லாதா? அடுத்தது ஆர்டிஓ ஆஃபீஸ் வழியாக தான் வருகிறது. அவர் ஆர்டிஓ திண்டிவனத்தில் முக்கண்ணன் என்பவர் இருக்கிறார். இவர் தான் சவுக்கு சங்கர் கார் வாங்கி கொடுத்தார் என்று கூறுகிறார்கள். இதை இவர் ஏன் வாங்கி தருகிறார்? இவர் திருடந்து அவர் கேட்ட வாசி அவர் வாங்கி கொடுத்திருப்பார். அவர் சவுக்கு சங்கர் வாங்கினது தப்பில்லை. அப்போ காவல்துறை என்ன பண்ணுச்சு, உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? இவர் கண்காணிச்சதா இல்லையா? விசிலன்ஸு இவர் வந்து இன்றைக்கி 200 லாரி ஒரு நாளைக்கு பாஸ் ஆகுதுன்னா எவ்வளோ காசு இவனுக்கு வருது? கள்ளக்குவாரிகள் பிரம்மேச அதிகமாக ஓடுகிறது. இதுவரை எந்த முன்னேற்றமும் இல்லை. இதற்கு ஸ்டேரிங் கமிட்டியில் இவனும் ஒரு காவல்துறையில் லஞ்சத்தை வாங்கி பங்கிட்டுக் கொள்வதற்கு இதற்கு உயரதிகாரிகள் தேவையா? இதற்கு முடிவு என்ன? மக்களை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். மக்களை ஏமாற்றி முதல்வர் விசாரணை கமிட்டி என்றும் இவர்கள் சஸ்பெண்ட் செய்து விட்டதாகவும் நடிக்கிறார். இவர் மீது வழக்கு பதிந்து இவர்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும். இவர்கள் பணத்தை கைப்பற்றி பண பயனடையாமல் அந்த பணத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். வரி பணத்தில் கொடுத்து கடனாக்கி விடுவது, கடனாக்கி விட்டு போகிற நாட்டை முதல்வர் பணி. முதல்வருடைய செயல்பாடு கேவலமாக செல்கிறது. நான் முதல்வர் மீது நான் எந்த கட்சியும் சாராதவன். முதல்வரை குறை கூற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. இந்த காவல்துறையில் இந்த அதிகாரிகளை அனுமதிப்பது யார்? லஞ்சம் பெற. லஞ்சம் பெறுவதை ஒரு அதிகாரி வீட்டுக்கு ஒழுங்காக அனுப்பியிருந்தால் லஞ்ச ஒழிப்புத்துறை இங்கே செயல்படுகிறது, கலால் செயல்படுகிறது. இந்த துறையில அழைத்து காவல்துறை ஒன்று ஒரே இடத்தில் தந்து விடலாம், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க சொல்லி. இந்த துறைகளை மாற்றி மாற்றி விட்டு தடுப்பேன் என்று லஞ்சம் பெறுகிறார்கள். திண்டிவனத்தில் ஆண் தலை விரித்தாடுகிறது புது சினிமா கோட்டை அருகில். அடுத்து தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் இதை தடுப்பதற்கு ஒரு அதிகாரி நகராட்சியில் மாமூல் தான் குறி. இவர்கள் எல்லாம் இந்த அதிகாரி மீது நடவடிக்கை பாயக்கூடாதா? அப்படி கண்டுபிடித்தால் இந்த அதிகாரிகள் சம்பளத்தை கைப்பற்றி இவர்கள் சொத்தை கைப்பற்ற வேண்டும். இது நடந்தால் குற்றங்கள் கலையும் அல்லது கள்ளச்சாராய சாவு தொடரும். மரக்காணத்தில் தலை விரித்தாடுகிறது என்று கள்ளச்சாராயம் திரும்ப. இதற்கு அமைச்சர் காரணம் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. காவல்துறை கேவலமான துறையாக சென்று இது நடக்கிறது. அமைச்சர் மீது வழக்கு பதியக்கூடாது காவல்துறை. இது காரணம் கொடுவது அமைச்சர் சொல்றார், எம்எல்ஏ சொல்றார் என்று சொல்கிறார். அதெல்லாம் அவர்கள் மீது குறை சொல்வது தவறு. காவல்துறை உயர் அதிகாரி சரியான சாட்டை எடுப்பது கிடையாது. அவரவர்கள் சம்பாதிச்சு செல்வதற்கு வருகிறார்கள். இங்கு மக்களுக்கு சேவை செய்ய யாரும் வரவில்லை. மக்கள் தேவை என்று இந்த 500 காவல்துறை தேவையா? அங்கே என்ன கலவரம் நடக்க போயிடுது? இழந்த வீட்டில் அவன் அவன் வைத்தியத்தில் இருக்கிறான். ஒரு 10 போலீசார் இடத்துல இருக்கலாம். கொஞ்சம் 100 பேர் இப்போ சேர்த்துன்னு வரான். இன்னும் முன்ன எவ்வளோ சாவு வருமோ? ஹாஸ்பிட்டல் செலவு, சுகாதாரத்துறை தான் ஹாஸ்பிட்டல் ஒழுங்காக வச்சிருக்கிறார் விழுப்புரம் மாவட்டத்தில்.